ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருக்கேன். வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், எனக்கு ரொம்ப பிடிச்ச வெண்டைக்காய் குழம்பா, என்னது கூட்டா, கூட்டு கூட்டு இல்லை பொரியல், ரைட்.
அம்மா எப்படி
இது என்னன்னு தெரியலையே.
காசு தாத்தா கொடுத்தா எவ்வளோ காசு தெரியுமா?
பா, உலக அதிசயமாக இருக்கு. நானும் ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருந்தேன் இந்த பூண்டு குழம்பு. கேட்டு கேட்டு வெறுப்பாயிடுச்சுங்க.
ஐயே
பாருங்க, பூண்டு குழம்பு.
அம்மா நான் கேட்க
ஓகே, இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல்.
புளியா
இதா
புளியா மாத்தாலியா புளியா முறுத்தாலியா
வேறதா பா, சுட சுட இருக்கு. செம்ம சூடாக இருக்குது. எவ்வளோ, ஒரு அரை கிலோ வருமா? இது பூண்டு குழம்பா?
கத்துல விளையாடுறா.
பூண்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும். இது வந்து வெண்டைக்காய்.
அழ மாட்டா, கத்தில இருப்பாங்க.
வீட்டில் சாப்பாடு தாங்க நல்லா சூப்பராக சாப்பிட்லாம்.
எட்டி பாடி அந்த வந்து உட்கார்வா.
ஹோட்டல்னாவே அதிகமாக சாப்பிட முடியாது. வா, பூண்டு குழம்பு
அம்மா பேசுறது மேல பாரு,
புளிப்பாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் பூண்டு. இது தக்காளி சட்னி போல் இருக்கும். நல்லா பிசைஞ்சு நிறைய சாப்பிட்லாம். சுடுது, செம்மையாக இருக்குது.
ஊரு கத்திக்கு பாருங்க. நிறுத்தி
அடகம்னு இருங்கப்பா.
அப்படியே திரும்பி அப்புறம் தூக்கிட்ட மாட்டியா புது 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 புது.
புளிப்பு மட்டும்தாங்க அது. இன்னும் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் கம்மியாக ஊற்றி சாப்பிட்ணும், அப்போதான் கரெக்டாக இருக்கும். தண்ணி கொடுப்பா வைக்குது.
உமாமா உமாமா பாரு உமாமா. நிமிந்துக்கு பரா நிமிந்துக்கு முல்ல
சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டா
முட்டி போடாத முட்டி போட்டா முட்டி போட்டா முட்டி போட்டா கொல்ல போல முட்டி போட்டு.
கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெண்டைக்காய்
என்ன?
வெண்டைக்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை சாப்பிடலாம் பூண்டு குழம்பு, நல்லாயிருக்கும்.
அது கூட
அப்பா சுடுது,
நான் இவ்வளோ ட்ரை பண்றேன். அருண் தானே இவ்வளோ ட்ரை பண்றேன். நீயே ட்ரை பண்ணலாம். எந்த பக்கம் வந்தாலும் தலை
அவங்களா தேடுறாங்க பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இந்த பக்கமா வர அப்படியே
என்ன சவுண்ட் விட்டுனேங்கிறா? ஏ திருப்பி போடு, திருப்பி கடுத்து ரொம்ப நேரம் பாரு.
தூக்குமா தூக்குமா தூக்குமா. ஆஹா, அவளே முட்டி போடுற இப்போ.
வெண்டைக்காய் சூப்பராக இருக்கும். சின்ன வயசுல எனக்கு வெண்டைக்காய் பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா அது வழவழன்னு இருக்கும், ஆனால் பிடிக்காது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வெண்டைக்காய் ஃபேவரட் ஆகிடுச்சு. பூண்டு குழம்பு
வெண்டைக்காய் போட்டுக்கோ.
இன்னைக்கு இந்த சாப்பாடு ஃபுல்லாக காலி பண்ண போகிறேன் பாருங்கள். எவ்வளோ சாப்பாடு இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாக காலி பண்ண போகிறோம்.
ஐயோ, மூஞ்சி வேறு தெரியல.
இப்போ இது கவர் பண்ண அது போனால் போட்டோம்.
செல்லம் செல்லம் அப்படிதான். திருப்படி திருப்படி
சாப்பிட்றது பேச தெரிஞ்சால் போதும், அதான் ஃபுட் வீடியோஸ்.
திருப்பு திருப்பு. நாளைக்கு திரும்பி தான் ஆகணும் செல்லம். நாளைக்கு திரும்ப
வெண்டைக்காய் போட்டுக்கோ.
கொஞ்சம் அந்த பக்கமா கூட வருவாள். எப்படி எப்படியா
வெண்டைக்காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் பூண்டு இப்படி அடித்து ஒரு அல்ல அல்லி சூப்பராக இருக்கும்.
குருடி இப்படி சொல்லி
பூண்டு இது கூட குழம்பு வச்சா நல்லா சாப்பிடலாம், பச்சை சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம் தான்.
இப்படிதான் பண்ணணும். உமா இப்படிதான் பண்ணணும்.
எப்படின்னா போடு.
அப்படி பண்ணாத. இசி அங்க அப்படிங்க.
போதுமா?
இதே எத்தனை நிமிஷம் இருக்குதா?
போய்.
இது ஃபுல்லாக காலி பண்ண போகிறேன்.
அம்மா கவுர் அம்மா
சாப்பிடலாம். கை வேலை வலி இருக்குது சாப்பிட்றது.
இதுவே நான் கவுர் தான். இதுவே நான் கவுர் தான். இங்க போடுறேன்.
படம் நல்லா தெரியுதா? ஸ்ட்ரக் ஆகுதா?
தெரியல.
கை ஷேக்கிங்லாம் கரெக்டாக இருக்கா?
ம்.
ஸ்ட்ரக் ஆச்சுன்னா ஆஃப் பண்ணிட்டு திரும்ப ஆன் பண்ணு.
கவுர் கவுர் கவுர். ஆமா ஆமா
5 நிமிஷம் வந்து அது போல் ஆகும்.
பால் குடிக்கும். ஊரு ஊரு நல்லா போடுவாங்க.
6 நிமிஷம் வந்துச்சு.
அப்படி அப்படி ஆயிடா, அப்படி ஆயிடா.
6 நிமிஷம்.
அதான் வருதா?
கூட கே டம்பா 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 டம்பா
ஸ்ட்ரக் ஆகாமல் நார்மலாக இருக்கான்ற.
ம்.
டம்பா டம்பா. ஏன் விட்ரு கவுட்டான்.
அவ கவர் மட்டும் கை கட் கை கட் சு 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 சு.
கேவலமாக சாப்பிடணும். வா,
இந்த கவுரு கவுரு பாருங்க.
செம்ம சூடாக இருக்குது சாப்பாடு.
அது பயந்துட்டியா?
புளிப்பு இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டுருக்கலாம்.
நெசுக்கல நீ தான் சாப்பிடுற.
புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
அது டப்பு டப்புன்னு அடிக்குது, அது வேலைக்கு அது அடிக்குது. நீ தான் கவர் பண்ணல, நீ வந்து அவன் கவர்.
வெண்டைக்காய் நல்லா இருக்குது.
இது வேணும்னா கவரு கொடுக்குறேன். நான் கவரு
பூண்டு.
சாப்பிடுறது இது வேணும்னா கவுரு நீயே மூசிக்கோ, அப்பதான் உனக்கு இது கொடுப்பேன். ரெண்டு பாக்கெட் காமெடி தனாங்க பாரு, ரெண்டு பாக்கெட் இது கவுரு கவுரு. நான் துண்ணு ரெண்டு பேரும் நல்லா விட்டு அப்புறம்
பூண்டை நல்லா பிசைஞ்சு
கவர் நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டேன். தியா, நீ கவர் தியா, நீ கவர் நினச்சி கொடுங்க, பிச்சு கொடுக்க மாட்டோம்.
சூடாக.
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். நீ கவுரு அதை விட அவ கவுரு தடுக்க போய்யா நல்லா கவுர் மாடுறா.
வெண்டைக்காய் பூண்டு புளிப்பு
புதியோட கவுரு இதுதான் வந்து கவுரு அவ கவுரு
நல்லாயிருக்கும்.
கை வலிக்குது.
கவுரு கவுரு
அதை முடிவு.
கவுரு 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 டும். கவுரு. டும் டும் ஏ டும் டும்.
ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ஃபுட்டோடு உங்களை சந்திக்கிறேன். லைக் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.